புண்ணியம், அதாவது ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பார்த்தா பனிரெண்டு ஆண்டு அந்த கோயில் பூஜை பார்த்த புண்ணியம்னு சாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறார்கள். என்ன குறிப்பு அப்படின்னு கேட்டால், மேலே இருக்கிற பிளானட்டரி பொசிஷன், அதாவது கிரகங்களுடைய அமைப்பு முறையில் ஒவ்வொரு ராசி வீடு இருக்குது. அந்த ஒவ்வொரு ராசி வீட்டிலும் ஒரு வருடம் தங்கி செல்லுகிற கிரகம் வந்து வியாழன், தேவகுரு. வியாழ வட்டம் அப்படின்னு சொன்னால் ஒரு ரவுண்டு வியாழன் சுற்றி வந்தால் பன்னெண்டு வருஷம் ஆகிடும். இந்துக்களுடைய வழிபாட்டு முறையிலே தேவகுரு என்கிற வியாழன் பெருமையாக பேசப்படுகிறவர். அவர் எல்லா ராசி வீட்டிலும் ஒவ்வொரு வருஷம் தங்கி போகிற போது பன்னெண்டு வருஷம் முடிஞ்சிடறதால அது ஒரு ரவுண்டு. அதனால ஒரு கும்பாபிஷேகம் பண்ணால் பன்னெண்டு வருஷத்தில் திரும்ப அதே நாள் கணக்கு பார்த்து பன்னிரெண்டாவது வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணுவார்கள்.